இந்த ரோட்ல பாத்தீங்களா, ரைட் லெஃப்ட் யாருமே இல்ல, வீடுங்க கூட இல்ல. இப்படிதான் இருக்கும் ஐஸ்லாண்ட்ல மோஸ்ட் ஆஃப் the இடத்துல. ஐஸ்லாண்ட்ல வாட்டர் ஃபால்ஸ்க்கு பஞ்சமே இல்ல. எங்க பார்த்தாலும் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. அதுல ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க வந்திருக்கோம். இருக்கிறதுலே தண்ணி நிறைய இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் இது. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்தா எங்களால நிக்க கூட முடியல. ஏன்னா விண்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா அடிச்சிட்டு இருக்கு. ஜென்ரலா இந்த விண்டு இருக்குமா அப்படின்னா கிடையாது. இப்ப விண்ட் வார்னிங் கொடுத்திருக்காங்க, அதனால ஆளையே தள்ளுற அளவுக்கு விண்ட் அடிச்சிட்டு இருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேரு பாத்தீங்கன்னா உரிடா வாட்டர் ஃபால்ஸ். இதுல வர தண்ணி பாத்தீங்கன்னா கிளேசியர்ல இருந்து உருகி வர தண்ணி. கொள்ளளவு நிறைய இருக்கிறதுனால சால்மன் ஃபிஷ் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல புயல் வந்தா அடிக்கும் இல்லையா விண்டு, அந்த ஸ்பீட்ல அடிச்சிட்டு இருந்தது. இங்க ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருந்தாங்க. ஐஸ்லாண்டுக்கு வர வரைக்குமே இந்த மாதிரி விண்ட் வார்னிங்லாம் இங்க அடிக்கடி கொடுப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. கோ கேம்பஸ் ஆஃபீஸ் போன உடனேவே காரோட டோரை கொஞ்சம் விண்ட்ல இருந்து பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. என்னடா இது டோர் எல்லாம் கூடவா டேமேஜ் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா இங்க அடிக்கிற விண்டை பார்த்தா தான் தெரியுது என்ன மாதிரி கண்ட்ரின்னு வெறித்தனமா இருக்குது.